மாமோய் எங்க இருக்கிறீங்க?
அடச்சே, என்னத்துக்குடி இப்படி ஆடிட்டு கிடக்குற? இது காக்கா வழி போந்த மாதிரி.
ரெண்டக்கு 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 ட்ரெயினக்கு ரெண்டக்கு ரெண்டக்கு.
அடச்சே, இப்ப நிறுத்த போறியா இல்லையடி?
அதானே, இந்த வீட்டில் நான் தான் சந்தோஷமா கொஞ்ச நேரம் ஆனாவே பொறுக்காதே.
இப்படி என்னத்துக்குடி கூப்பிட்ட இப்ப?
மாமா, நான் ஒரு புதுசா பிஸ்னஸ் ஒன்று கண்டுபிடிச்சிட்டேன். அதுக்கு தான் மாமா இவ்வளோ குஷியா ஆடிட்டு கிடக்குறேன்.
என்னது பிஸ்னஸ் ஓபன் பண்ண யோசனை பண்ணிட்டியா?
அட ஆமாங்க மாமா, புடவை விற்கிறது, அதுக்கப்புறம் ஷாம்பு விற்கிறது, இந்த சீக்கா விற்கிறது, இந்த பாத்ரூம் கழுவுறது, அதுக்கப்புறம் இந்த தேங்காய் எண்ணெயை கூட எல்லாம் விற்று போட்டாங்க இல்லையா? அதனால இதெல்லாம் விற்று சேல்ஸ் ஆகுது. நிறைய காம்படிஷன் வந்துருச்சுங்க மாமா, போட்டிக்கு போட்டி. ஆனால் நான் கண்டுபிடிச்சுங்கிறதுக்கு எந்த ஒரு போட்டியும் கிடையாது மாமா. நான் தான் மாமா புதுசாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த ஆப்பை ஓப்பன் பண்ண போகிறேன்.
அப்படி என்னடி ஆப் ஓபன் பண்ண போற?
அது வாங்க மாமா, இப்போ புருஷன் சே புருஷன் ஆன்லைனில் புக்கிங் பண்ணிக்கலாம் மாமா. எந்த புருஷன் வேணுமோ அவங்க ஆன்லைன்லேருந்து புக் பண்ணிக்கலாம். அப்படி பிடிச்சா அவங்க வச்சுக்கலாம், பிடிக்கலனா ரிட்டர்ன் பண்ணிடலாம் மாமா. அதுதான் இதுதான் புதுசாக இப்போ லான்ச் ஓப்பன் பண்ண இன்ஸ்டாகிராமில் போடலான்னு சொல்லி முடிவு பண்ணிட்டுக்கிறோம் மாமா. நிறைய நம்மக்கிட்ட எனக்கிட்ட தான் மாமா சேல்ஸே ஆகும். பிடிச்சா அவங்க வச்சுக்கலாம், பிடிக்கலனா விட்டுறலாம் அப்படின்னா எத்தனை பேர் நினைப்பாங்க. ஆனால் நானும் பல தடவை யோசனை பண்ணிட்டுக்கிறேன். ஆனால் இருந்தாலும் இதுதான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் இந்த பிஸ்னஸை யோசனை பண்ணலான்னு முடியிருக்கிறேன் மாமோய்.
என்ன புருஷன் சேல்ஸுக்கு ஆப்பா? என்னடி உளர்ற மீனா?
இதெல்லாம் என் ஃப்ரெண்டுக்கிட்ட இந்த காலனிக்காரர்கிட்ட நான் சொல்லிட்டு வரேன். நீங்கள் அதுக்குள்ளே இந்த புதுசாக இதுக்கு ஆப் எப்படி கண்டுபிடிக்கிறது, எப்படி போடுறதுன்னு கொஞ்சம் எல்லாம் தெரிஞ்சு வச்சுட்டு இருங்க, சரிங்களா?
இவளுக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்குதா? இல்ல அறிவு இருக்குதா? இல்ல அறிவு இல்லாத மாதிரி நடிக்கிறாளா? பாருங்க ஃப்ரெண்ட், என்னென்னத்தோ ஆன்லைன்ல வித்தாங்க. இப்ப கடைசியில என்னத்த ஆன்லைன் பண்ணலான்ட்டு இப்ப யோசனை பண்ணிட்டு போயிட்டாலே கடவுளே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காத பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. மறக்காத Amma ponnu channel சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.